இன்னைக்கு தமிழக மீடியாவுக்கு கண்டென்ட் கொடுக்குற அளவுக்கு சீமான் மாறிட்டாருன்னு ஒன்று தான் தோணுது. ஏன்னா எங்கே போனாலும் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதுவும் டெய்லியும் ஒரு ப்ரெஸ் மீட்டு. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து விஜயை நேரடியாகவும் மறைமுகமாகவும் தாக்குறது, ஒரு கப்பம் கொந்தளிச்சு போய் அவர் பேசுறது. குறிப்பாக என்ன சொல்கிறது வந்து, நான் வந்து முன்ன மாதிரி வந்து இப்போ கட்சி ஆரம்பித்தவங்க கிடையாது. ஜெயலலிதா கருணாநிதி காலத்திலேயே நான் கட்சி ஆரம்பித்தோம், அதில் மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. ஓகே, ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக விஜய் வந்தப்போ இதே சீமான் தான் பெருமளவில் வாழ்த்தினார். என் தம்பி வரட்டும் சொன்னார். அதன் பிறகு கொடியை அறிமுகப்படுத்தினார். அந்த கொடிக்கு யானை சின்னம் பிரச்சனை வந்தப்போ இவர் தான் குரல் கொடுத்தாரு. கேரள அரசினுடைய முத்திரை சின்னமான யானை சின்னம் என்ன கேரள அரசுக்கே சொந்தமான அவங்க பாட்டை விட்டு சொத்தா அப்படின்லாம் கேட்டு அவ்வளோ குரல் கொடுத்தாரு. மாநாடு நடக்கிற அன்னைக்கு வரைக்கும் பெரும் இதுவாக இருந்தார். மாநாட்டில் கூட விஜய் நேரடியாக எந்த விதத்திலும் சீமானை எதிர்த்து பேசவே இல்லை. நான் மறுநாள் பெரம்பூரில் நடந்த ஒரு கூட்டத்தில் அவ்வளோ தாறுமாறாக பேசினார் வந்து. அது அவர்களுடைய கட்சியில் இருந்தவர்களுக்கு பெரும் அதிருப்தியாக மாறியது. தொடர்ந்து விஜய் எதிர்ப்பு அரசியலே பண்ணிக்கிட்டு வர்றாரு அவர் பாட்டுன்னு, ஏன்னு தெரியல வந்து. ஏன்னா அதன் பிறகு விஜய் ஒன்றும் அவர் சொன்னதுக்கெல்லாம் கூட எதையும் பதிலே சொல்ல, அவங்களுடைய மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டத்தெல்லாம் கூட யார் நம்மளை வந்து எதிர்த்து பேசினாலும் யார் நம்ம மீது தூற்றினாலும் நீங்கள் எந்தவித எதிர்வினையும் ஆற்றாதீர்கள், யாரையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள், குறைத்து குறைவாக பேசாதீர்கள், யாரையும் மீம்ஸ் போடாதீங்க, ஆதாரம் இல்லாத செய்தியை சோசியல் மீடியாவில் வெளியிடாதீர்கள் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தை அவர்கள் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. சீமான் எங்கே ஒரு காண்டானாரு, காண்டுதான் ஒரு விதத்தில் வந்து, ஏன்னா இருக்குதான் செய்யும். என்னன்னா கிட்டத்தட்ட பதின அவர் சொல்கிற மாதிரி ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்திலே நான் கட்சி ஆரம்பித்தோன்னு இவங்களை எதிர்த்து அரசியல் பண்ணுறதே பெரிய விஷயம். அந்த அரசியல் பண்ணி பதினஞ்சு வருஷம் கட்சியை நடத்தி, இது பல பொதுக்கூட்டங்கள், பல திருமுனை கூட்டங்கள், உறுப்பினர் சேர்க்கை, ஒவ்வொரு இடத்துலையும் தம்பி தம்பி போய் சொல்லி ஒரு இளைஞர் பட்டாளத்தையே கொண்டு வந்து சேர்த்தவர் வந்து சீமான். ஒரு கணிசமான வாக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பெற்று அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறினதெல்லாம் நமக்கு தெரியும். அது இந்த கோபம் கண்டிப்பாக இருக்கதான் செய்யும். ஏன்னா இன்றைக்கி கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்கள் இதுலேருந்து ஐநூறு பேர் போயிட்டாங்களாமே அப்படின்னு சொல்லும் பொழுது தலைக்கு மேலே ரெண்டு ஏழு கையெடுத்து கும்பிட்றாரு. ஐநூறு பேர் போனால் என் இதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க அப்படின்றாரு. அதே சமயம் சொல்கிறாரு, சரி ஐநூறு பேர் போனாங்கன்றீங்க என் கட்சியிலேருந்து ஒரு உறுப்பினர் அட்டையாவது காட்ட சொல்லுங்க அப்படின்றாரு. இது மாதிரி நான் ஆயிரம் சொல்லலாம் அப்படின்ற ஒரு விதம் வந்து. இதை குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சீமான் தொடர்ச்சியாக சொல்கிறது என்னென்னா, ஒரு மொழி ஒரு இனம் இதை வைத்து நான் அரசியல் பேசும்பொழுது பிரிவினைவாதி அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? எல்லா உலக அரசியலும் மொழியை வைத்து தான் கட்டமைக்கப்படுகிறது, மொழியை வைத்து தான் கட்டமைக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி என்னை வந்து பிரிவினைவாதின்னு சொல்லலாம்? அப்போ உங்கள் கட்சியை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து உலக வெற்றி கழகம்னு மாற்றிங்க அப்படின்லாம் கொஞ்சம் போய் கேரள வெற்றி கழகம்னு வச்சுங்கன்றார் வந்து. இவர் கேரள வெற்றி கழகம்னு வச்சுங்கன்றாரு. தொடர்ச்சியாக அண்ணாமலை என்ன சொல்லிட்டு இருந்தார், நீங்கள் கர்நாடகாவில் போய் பிஜேபியில் நின்று அங்கே தலைவராக மாற வேண்டியது தானேன்னாரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை கூட சொல்லியிருந்தார். ஏன்னா தமிழர், நாம் தமிழர், தமிழர் ஒற்றுமை, இதை தொடர்ந்து பேசக்கூடியவர் தான் சீமான். விஜய் எதிர்த்து பேசின ஒரு பேச்சு, அந்த பேச்சுக்கான எதிர்வினை இன்று உண்மையிலே கட்சியிலிருந்து, அவருடைய கட்சியிலிருந்து மன அதிருப்தியில் வெளியே போயிட்டு இருக்காங்க. அது வேணா உண்மைதான். வந்து அதே ஒரு கேள்வியாக கூட வைக்கிறார். வந்து இங்கே வந்து நான் வந்து இனமொழி சம்பந்தமாக பேசும்போது இப்படி சொல்றீங்க, விஜயை கேரளாவில் கட்சி ஆரம்பின்றாரு, அண்ணாமலையை வந்து கர்நாடகாவில் ஆரம்பின்றாரு, ஒடிசாவில் கார்த்திகேய பாண்டியன் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தேர்தல் நின்றபோது ஒரு தமிழன் நீங்கள் ஆளக்கூடாதுன்னு அவர் அமுச்சு விட்டாங்க. அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சீமான் நூல் பிடிச்ச மாதிரி பேசுறது ரைட்டு. ஆனால் உங்களுக்கு தொடர்ச்சியாக ஏன் விஜய் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ விஜய்க்கு இன்னொரு இன்னொரு எதிரியாக சித்தரிக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலஹாசன். ஏன்னா கமலஹாசன் இந்த சமீபத்தில் தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே தான் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாரு. என்னை உலகநாயகன் ஆழ்வார்பட்ட ஆண்டவன் நம்மவர் எதையும் கூப்பிடாதீங்க, கமல் கமலஹாசன் கேஹெச்ன்னு கூப்பிடுங்கன்னாரு. இதனுடைய பின்னணியில் என்ன, இவ்வளோ நாளைக்கு அப்புறம் ஏன் இப்படி, இதெல்லாம் ரசிக்கக்கூடியவர் தானே அப்படின்னா இதுக்கு விஜய் தான் காரணம்னு ஒரு ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போறாரு. என்னங்க எல்லாத்துக்கும் விஜய் காரணம்னா என்ன ஆகிறது அப்படின்னா, அவர் சொல்கிற லாஜிக் என்னன்னா, கடந்த நவம்பர் எட்டாம் தேதி சீமானுக்கு பிறந்த நாள், என் சகோதரருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாரு எக்ஸ் வலைதளத்தில் விஜய். ஏன் ஏழாம் தேதி கமலஹாசனுடைய பிறந்த நாள் தானே, அவருக்கு ஒரு வாழ்த்து போட்டிருக்க வேண்டியது தானே, நியாயமான ஒரு விஷயம்தான். நீங்கள் ஒரு காலத்தில் வாழ்த்து சொல்லணும்னா அந்த சம்மந்தப்பட்டவர்கள் நேரடியாக வந்து மாலை பொக்கையெல்லாம் கூட்டும் போய் போய் வாழ்த்து சொல்லுவாங்க. இப்போ அந்த இது உண்டு, இப்போ ஈஸியாகி போச்சு. இல்லைன்னா எஸ்டிடி போட்டு, இல்லை லேண்ட்லைன்லேருந்து பேசுவாங்க, செல்ஃபோன்லாம் வராத காலகட்டத்தில். அப்புறம் செல்ஃபோன் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா வந்த பிறகு உட்காந்து ஒரு அட்மினை வச்சு ஒரு போட்ட வேண்டியதான். ஏன் வந்து கமலஹாசனுக்கு வாழ்த்து சொல்லலை கமல் அப்படின்ட்டு இன்னும் புரியாத புதிராக இருக்குது. ஏனால் பல சினிமா மேடைகளில் கமலஹாசனும் விஜயும் கலந்து கொண்ட பல சினிமா மேடைகளில் விஜயை எந்த விதத்திலும் கமலஹாசன் விட்டு கொடுத்தது கிடையாது. என் தம்பி பார்க்கறதுக்கு தான் சும்மா அப்படி எதுவும் பேசாத மாதிரி இருக்காரு, எல்லா வித்தியும் தெரிஞ்சவர், களத்தில் இறங்கினா வேற மாதிரி ஆயிடுவார்னு அப்பயே கண்டுபிடிச்சவர். இந்த வாழ்த்து சொல்லாத கோபம் தான் கமலஹாசன் நீங்களாம் என்னையா வந்து இளைய தளபதி, தளபதி, சூப்பர் ஸ்டார் இப்படிலாம் போட்டுருக்கீங்க, எனக்கு எது இந்த பட்டமே வேணாம் அப்படின்னு வெறுப்பத்திருந்தாங்க. ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கமலஹாசன் சொன்ன ஒரு முக்கியமான மேட்ரு அது இப்போ விஜய்க்கும் வந்திருக்குது. விஜய்க்கு தொடர்ச்சியாக வர இது என்னன்னா, எப்போ இந்த மாநாடு நடத்தினார் இருபத்தி ஏழாம் தேதி, ஒரு பெரிய ஷூட்டிங், மிகப்பெரிய ஷூட்டிங் பண்ணாருங்க. பத்து லட்சம் பேரை கூப்பிட்டு வந்து அவ்வளோ பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் அங்கங்கே வந்து என்ன சொல்கிறது, சிம்மி ஜிப்பு, அப்புறம் வந்து ட்ரோலு, இதெல்லாம் வச்சு நிறைய கேமராக்களை வச்சு ஏகப்பட்ட லைட்டுகள்லாம் போட்டு அந்த ஷூட்டிங்கை முடிச்சிட்டாரு. இதோடு வந்து கேரவனில் போய் உக்காந்துக்கிட்டு ரியல் ஷூட்டிங் தளபதி அறுபத்தொம்போதுக்கு அவர் நடிச்சுக்கிட்டு இருக்க போகிறாரு, இதுக்கப்புறம் களத்தில் வரமாட்டார் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களாக இருக்குது. இல்லை இல்லை வருவார் களத்தில், எல்லாம் பண்ணுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ரிசல்ட்டு தெரிஞ்ச பிறகு ரியலாக மறுபடியும் பார்த்தீங்கன்னா தளபதி எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு நடிக்க போயிடுவார் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இதே தான் கமலஹாசன். கமலஹாசன் கட்சி ஆரம்பித்தார், மக்கள் நீதி மய்யம். கோயம்புத்தூரில் நின்னார். நின்ன பிறகு அப்புறமா வந்து ஒரு குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போனார். தோற்று போனோடனே அப்புறம் நடிக்க வந்த பிறகு அவர் திடீர்னு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாரு. வந்து என்னங்க நடிக்க வந்துட்டீங்க நீங்கள், என்னங்க நடிக்க வந்துட்டீங்க நீங்கள் அப்படின்னு என்ன கேட்குறாங்க. வந்து ஏங்க இது என் தொழிலுங்க, இது என் தொழில், ஆளாளுக்கு ஒவ்வொரு தொழில் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி இது என் தொழில், இது சினிமா என் தொழில், நடிப்பு என் தொழில். இங்கே நடித்தாதான் காசு கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். இந்த சம்பளத்தை வச்சு தான் நான் வந்து என் கட்சிக்கு கூட்டம் போட முடியும், மீட்டிங் நடத்த முடியும், அப்புறம் வந்து எனக்கு நிர்வாகிகளை சம்பா சந்திக்க முடியும், அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும், போஸ்டர் ஓட்ட முடியும். நான் நடிக்காமல் என்ன பண்ணுறது? என்ன பார்த்து நடிக்க வந்துட்டீங்களே நடிக்க வந்துட்டீங்களே அப்படின்னா இங்கு யாரும் முழு நேர அரசியல்வாதிகள் கிடையவே கிடையாது. நான் வந்து பேர் சொல்ல விரும்பலை, சில தலைவர்களில் சீட்டாடி வீடியோவில் பார்த்துருக்கிறேன் நான். அவங்களாம் சீட்டாடிக்கிட்டு இருப்பாங்களாம், அது வீடியோவில் பார்த்துருக்குறேன். சாயங்காலமான உட்காந்துக்கிட்டு நல்ல திவ்யமாக டிபன் சாப்பிடுவாங்க, அதே நான் பார்த்துருக்குறேன். பெரியார் சொன்ன மாதிரி இங்கு யாரும் முழு நேர அரசியல்வாதிகள் கிடையாது அப்படின்னு கமலஹாசன் சொல்லியிருக்கு. ஆனால் விஜய்க்கு இது பொருந்தாது. அவர் முழு நேர அரசியல்வாதியாகத்தான் என்னை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை அவர் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பது விஜய்க்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சமயம் தவெக நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் தெரிஞ்சிடும் எந்த மாதிரியான கூட்டணி, எந்த மாதிரியான ஒரு மக்களை சந்திக்கிற ஒரு விஷயம். அது தேர்தல் நெருங்க நெருங்க தான் ஒரு பக்கம் இருக்கும் அது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தளபதி அறுபத்தொம்போது படத்தை கூட முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் நீண்ட நாள் எடுத்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லி இப்போ குறுகிய காலத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிருங்க, ஏன்னா ரெண்டாவது ஷெட்யூல் போயிட்டுருக்கு, முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து என்னுடைய அரசியல் பயணத்தை நான் தொடங்க ஆரம்பிச்சிருப்பேன். பிப்ரவரி மாதத்தில் இருந்து முழு நேர அரசியல் பணிக்கு விஜய் இறங்க போகிறார். இப்போ சீமானுடைய மேட்ருக்கு வரும். வந்து சீமான் உண்மையிலே ட்ரிகர் ஆனது, உண்மையிலேயே கோபம் அடைந்தது, உண்மையிலேயே நமக்கே கூட இதுவாக இருக்குது. ஏன்னா ஒரு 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 கட்சியை இன்னைக்கு பதினஞ்சு வருஷம் வளர்க்குறது பெரிய விஷயங்க. அதுவும் இந்த தமிழக அரசியலில் திமுக அதிமுகன்ற ரெண்டு மாபெரும் கட்சிகளை எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணுவது பெரிய விஷயம். இப்போ திமுக, அதிமுக, பிஜேபி இவர்களுக்கு சரியான ஒரு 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 பதிலடி கொடுக்கக்கூடிய இடத்துல சீமான் இருக்கார். மீதி யாரும் பெருசாக வாயை திறக்க மாட்டேன்றாங்க. மூணு பேருக்கு என்ன விஷயமோ அதை பேசக்கூடிய ஒரு ஒரு தைரியமாக பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு இதுவாகட்டும், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாகட்டும், ஒரு பொதுக்கூட்டமாகட்டும், அப்படி வந்து அவர் வந்து ஏன் விஜய் இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு கோபம், விஜயை வந்து திட்டிருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாகரிகமான வார்த்தையில திட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தார். சரி திட்டியாச்சு, அது முடிஞ்சாச்சு, அவரும் ஒரு வாழ்த்து சொன்னார், அதோடு கடந்து போயிட வேண்டியதானே. ஏன் ஒவ்வொரு ஊராக போகும்போது போகும்போது போகும்போதும் வந்து இதை ஏன் தொடர்ச்சியாக வந்து சீமான் பேசிக்கிட்டே இருக்கார், விஜய் எதிர்ப்பு அரசியல் ஏன் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்குது. பாருங்க, ரெண்டாவது இந்த இந்த விஜய் எதிர்ப்பு அரசியலுக்கு அப்புறம் நேற்று வந்து விஜயலட்சுமி ஒரு வீடியோ, அப்பா இதை ஆஃப் பண்ண முடியலையா உங்களால் வந்து மிஸ்டர் சீமான் மிஸ்டர் சீமான் அப்படின்னு அந்த அம்மா வேற பேசுது. வந்து எல்லாரையும் ஆஃப் பண்ணிட்டு வரீங்க. அது கூட ஒரு கீழே ஒரு கமெண்ட்ஸில் ஒரு தம்பி போட்டிருக்காப்புல. அப்போ விஜயலட்சுமி இது மாதிரிலாம் பேசும்போது விஜயலட்சுமி போய் அவர் சீமான் எங்கள் அண்ணன் சீமான் மேலே வழக்கு தொடர வேண்டியது தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. இது என்ன பிரச்சனையோ அது ஈஸியாக, ஏன்னா ஒவ்வொன்றா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஏதோ ஒரு அது கூட முழுமையாக என்னால் கேட்க முடியல. ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்க, எதையும் பேச விட அதை எதையும் பேசக்கூடாதுன்னு சொல்லி ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு அப்படி இப்படின்னு அந்த மாதிரி ஒரு பக்கம் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியான தன் சார்ந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாம் வந்து களை எடுத்துட்டு இருக்கிற அன்பு தம்பிகள் உண்மையாகவே வந்து விஜயே கூட அன்பு தம்பியா, யாரும் யாரும் நிரந்தர எது கிடையாது, யாரும் நிரந்தர நண்பன் கிடையவே கிடையாது இந்த அரசியலில். நான் கூட பார்த்தீங்கன்னா சீமானை எதிர்த்து கூட பேசலை. என்னென்னா நாளைக்கே காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறலாம். நெருக்கமாக வரும்பொழுது திடீர்னு நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகமும் ஒன்றா கூடலாம். என்ன வேணாலும் நடக்கலாங்க அரசியலில், என்ன வேணாலும் நடக்கலாம். இது என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, விஜய் அந்த பத்து லட்சம் பேர் மாநாட்டை கூட்டினது, திரள் திரளான அந்த மக்களை காட்டினது, அதுவும் குறிப்பாக அதிலிருந்த பெரும்பான்மையானவர்கள் இளைஞர்கள். அது சீமானுக்கு உண்மையிலே கடுப்பாகி போச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இன்னைக்கு தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. அந்த மேடையில் விஜய் சீமானுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பாரு, ஒரு கூட்டணி பற்றி பேசுவார், இல்லது ஏதாவது ஒரு வார்த்தை பேசுவார். நம்ம இவ்வளோ காலம் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு வந்தோமே, ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா நம்மளை வந்து மறைமுகமாக கிண்டல் பண்ணிட்டு போயிட்டாருன்ற ஒரு கோபம் ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி இந்த ரெண்டு, அதாவது வந்து திமுக அதிமுக பிஜேபியை தாண்டி அடுத்த கட்டமாக டிவிகேவை கொண்டு வந்து விட்டது நீங்கள் தான். திரும்ப திரும்ப பேசி அந்த இடத்துக்கு வந்தது. இதோடு வருகிற எலெக்ஷனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை அவரவர் அவரவர் போக்கில் கரெக்ட் கரெக்டாக சந்திக்கிறது தான் சரியான ஒரு விதம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சீமான் வந்து தொடர்ச்சியாக அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் விஜயை விமர்சனம் செய்வதை கொஞ்சம் நிறுத்திக்கலாம்னு நான் நினைக்கிறேன். வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.